Hello friends, welcome to Nandhini Vlog. இன்றைக்கி நம்ம வந்து mushroom biryani செய்ய போகிறோங்க. அதுக்கு முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நான் செட்டாக ஆட் பண்ணுறேங்க. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கல்லுப்பு போட்டால் நல்லா சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடும், நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். புதினா, கொத்தமல்லிங்க, ஒரு ஸ்பூனுக்கு கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணலாம். இதோட மஷ்ரூமை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா காரம் உப்புலாம் நல்லா இறங்கட்டோங்க மஷ்ரூமில், நல்லா டேஸ்ட் வரும். அதுக்கு தான் முன்னாடி போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா மூடி போட்டு நம்ம வைக்கலாங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் கிடையாது.
இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து 2 அழகு அரிசி எடுத்தேன். ஸோ நம்ம 4 கிளாஸஸ் தண்ணி ஊற்றலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 20 மினிட்ஸ் மூடி வைக்கலாங்க. 20 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளோட Mushroom Briyani நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Nandhini Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.